என் பெயர் அசோக். நான் இப்போதுதான் வேலைக்காக நகரத்திற்கு வந்தேன். நான் நகரம் வந்த செய்தியை எனது நண்பர் மோகனுக்கு தெரிவித்தேன். மோகன் எனது சமூக ஊடக நண்பர். எங்கள் நட்பு டிஜிட்டல் முறையில் இருந்தது, ஆனால் மிகவும் ஆழமாக இருந்தது. நான் நகரத்தை அடைந்ததும் மோகன் என்னை ஸ்டேஷனில் இருந்து நேராக தன் வீட்டிற்கு அழைத்து சென்றான். மோகனின் வீட்டிற்கு வந்ததும் என் கண்கள் ஒரு அழகான பெண்ணின் மீது விழுந்தன. நான் அவளை மோகனின் சகோதரி என்று நினைத்தேன். அப்போது மோகனின் தவறான கருத்தை நீக்கி, அசோக், அது என் சகோதரி இல்லை, என் அம்மா என்றான். அத்தை மிகவும் அழகாகவும் இளமையாகவும் இருந்ததால் நான் அவளை அவன் சகோதரி என்று நினைத்தேன். அத்தை ஒரு இளம் பெண் போல் இருந்தார். நான் அவளை இதற்கு முன் பார்த்ததில்லை. அதனால் நான் குழப்பம் அடைந்தது இயல்பானதுதான். அன்று மோகனை சந்தித்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. மதிய உணவுக்கு பிறகு நான் அங்கிருந்து புறப்பட ஆரம்பித்தேன். ஏனென்றால் நான் தங்குவதற்கு ஒரு இடத்தை பார்க்க வேண்டும். எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்லி அங்கிருந்து புறப்பட ஆரம்பித்தேன். அப்போது மோகன் என்னை தடுத்தான். அசோக், நீ விடுதி போன்றவற்றை ஏன் தேடுகிறாய்? உனக்கு சொந்த வீடு இருக்கும்போது விடுதியில் தங்குவது சரியில்லை என்று அவன் சொன்னான். அப்போது நான் என் சொந்த வீடு என்று சொன்னேன். என் நண்பா, இவ்வளவு சீக்கிரம் என்னை அந்நியனாக்கி விட்டாயா? நான் நகர்ப்புறமாக இருக்கலாம், ஆனால் நட்பு என்றால் என்னவென்று எனக்கு தெரியும். பார், நானும் என் அம்மாவும் மட்டும்தான் இந்த வீட்டில் வசிக்கிறோம். நீ இங்கு வசதியாக இருக்க முடியும். எப்படியும் இப்போது நான் என் மேல் படிப்பிற்காக சில வருடங்கள் வெளிநாடு செல்கிறேன். அதனால் அம்மாவுக்கு என்னை போல் பார்த்து கொள்ள யாராவது தேவை. நான் வெளிநாடு சென்றதும் என் அம்மாவை என்னை போல் பார்த்துக்கொள் என்றான். மோகன் சொன்னதை கேட்டு நான் உணர்ச்சிவசப்பட்டேன். ஏனென்றால் அவன் என்னை அந்நியனாக நினைக்கவில்லை, மாறாக தன்னை போல் நினைத்தான். மோகன் சொன்னதை அவனது அம்மாவும் ஆதரித்து, ஆமாம் அசோக், மோகன் சொல்வது முற்றிலும் சரி. என் மகன் மோகன் வெளிநாடு சென்றால் இன்னொரு மகன் என்னுடன் இருக்க முடியாதா? கடவுள் உன்னை சரியான நேரத்தில் இங்கே அனுப்பியிருக்கிறார். அதாவது நீ இங்கே என்னுடன் இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அவர்களின் வற்புறுத்தல் மிகவும் அதிகரித்ததால் என்னால் மறுக்க முடியவில்லை. 2 நாட்களுக்கு பிறகு மோகன் வெளிநாடு செல்லவிருந்தான். அவன் சென்ற பிறகு நான் வீட்டில் அத்தையுடன் தனியாக இருந்தேன். என் வீட்டின் சூழ்நிலையை மனதில் வைத்து நான் உடனடியாக ஒரு வேலையை தேடினேன். 22 வயதில் மேற்படிப்பு படிக்கும் எண்ணத்தை விட்டுவிட்டு பணம் சம்பாதிக்க வேலைக்கு சேர்ந்தேன். மேற்படிப்பு படிக்கும் அளவுக்கு என்னிடம் பணம் இல்லை. அதனால் வேலை செய்ய முடிவு செய்தேன். நகரத்தில் எனக்கு நல்ல வேலை கிடைத்தது. மோகன் 22 வயதில் வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவனுடைய அதிர்ஷ்டம் மிகவும் நன்றாக இருந்தது. சரி, யாருடைய விதி எப்படி இருக்கும் என்று சொல்லி என் விதியை குறை சொல்வதை நிறுத்தினேன். அந்த நாள் முதல் நான் மோகனின் அம்மாவை என் அம்மாவாக நினைத்து அவர்களுடன் வாழ ஆரம்பித்தேன். ஆனால் அத்தையின் மனதில் என்னிடம் தவறான எண்ணங்கள் இருந்தன. அது ஆரம்பத்தில் என் கவனத்திற்கு வரவில்லை. ஆனால் மெதுவாக அந்த விஷயங்கள் என் கண்களுக்கு புலப்பட ஆரம்பித்தன.
அத்தை நகரத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த இரவு அத்தை எனக்காக எனக்கு பிடித்த உணவை சமைத்தார். அவள் சொன்னாள், உன் சமூக ஊடகத்திலிருந்து உன் விருப்பங்களை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொண்டேன். உன் பயோவில் சைனீஸ் உணவு உனக்கு மிகவும் பிடிக்கும் என்று எழுதியிருக்கிறாய் அல்லவா என்றார். அத்தை என் விருப்பங்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பித்தார். அந்த இரவு நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அவள் என் அருகில் வந்து உட்கார்ந்தாள். அவள் என் தட்டில் ஒரு ரொட்டியை வைத்தாள். சாப்பிட்டு முடித்ததும் நான் அத்தைக்கு உதவ ஆரம்பித்தேன். சாப்பாட்டு மேசையிலிருந்து பாத்திரங்களை எடுக்க ஆரம்பித்தேன். நான் வேலை செய்வதை பார்த்ததும், நீ மிகவும் சரியான பையன் என்று சொன்னார். மோகன் உன் புகழை பல முறை கூறியுள்ளான். அதனால் உன்னை சந்திக்க ஆவலாக இருந்தேன். நீயும் மோகனும் மிகவும் வித்தியாசமானவர்கள். மோகன் வீட்டின் வேலைகளில் ஒருபோதும் உதவ மாட்டான். மாறாக வீட்டு பொருட்களை சிதறடிப்பதில் வல்லுனன். மோகனின் வேடிக்கையான கதைகளை கேட்டு நான் சிரிக்க ஆரம்பித்தேன். சிரித்து கொண்டே இருந்த அத்தை திடீரென்று அமைதியாகிவிட்டார். அவருக்கு மோகன் ஞாபகம் வந்திருக்கும் என்று நினைத்தேன். அதனால் அவர் தோளில் கை வைத்து, அத்தை, மோகன் ஞாபகம் வந்தால் நான் அவனுக்கு போன் செய்கிறேன். அதற்காக நீங்கள் ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னேன். அப்போது அத்தை என் கையில் கை வைத்து, மோகன் நிரந்தரமாக வெளிநாடு செல்லவில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் இப்போது அவனை நினைத்து அமைதியாக உட்காரவில்லை. மாறாக திடீரென்று உன் நினைவுகளில் தொலைந்து விட்டேன் என்றார். மேலும் அவர், நீ எவ்வளவு சரியானவன் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். நீ இப்படி என்னை அடிக்கடி ஈர்த்தால் எனக்கு என்ன ஆகும்? நீ என்னை இப்படி அடிக்கடி ஈர்க்க வேண்டாம். இல்லை என்றால் என்னை கையாள்வது உனக்கு கடினமாகிவிடும் என்று சொல்லிவிட்டு என் கையிலிருந்து தட்டை வாங்கி சமையலறைக்கு சென்றார். சிறிது நேரம் நான் அதே இடத்தில் அப்படியே நின்றேன். அத்தை சொன்னது என் தலைக்கு மேல் சென்றது. மெதுவாக அத்தை என் முன் தன் அழகின் தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பித்தார். அவள் தினமும் காலையில் சீக்கிரம் எழுந்து யோகா செய்வாள். அவள் யோகா செய்வதை பார்த்தபோது அவள் இளமையாக இருப்பதன் ரகசியம் எனக்கு புரிந்தது. அவள் மார்க்கெட்டில் ஷாப்பிங் செய்ய வேண்டும் என்பதற்காக என்னை அலுவலகத்திலிருந்து சீக்கிரம் வீட்டிற்கு அழைத்தாள். நான் அவளை அழைத்து செல்ல வேண்டும் என்று அவள் விரும்பினாள். அன்று நான் மதியம் அரை நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தேன். வீட்டிற்கு வந்ததும் நான் பல முறை பெல் அடித்தேன். ஆனால் உள்ளே இருந்து எந்த சத்தமும் வரவில்லை. பெல் கூட வேலை செய்யவில்லை என்று நினைத்தேன். அப்போது நான் வைத்திருந்த இரண்டாவது சாவியை வைத்து கதவை திறந்து உள்ளே சென்றேன். ஹாலில் யாரும் எனக்கு தெரியவில்லை. அப்போது அத்தையின் அறையிலிருந்து தண்ணீர் சத்தம் கேட்டது. வீட்டில் உள்ள ஏதோ ஒரு அறையில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும் என்று நினைத்தேன். ஏனென்றால் என்னை சீக்கிரம் வீட்டிற்கு அழைத்தும் அத்தை எங்கும் காணவில்லை. எவ்வளவு நேரமாக தண்ணீர் வீணாகி கொண்டிருக்கிறது என்று யாருக்கு தெரியும்? இனிமேலும் தண்ணீர் வீணாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தண்ணீர் வந்த திசையில் செல்ல ஆரம்பித்தேன். அந்த தண்ணீர் சத்தத்தின் திசையை யூகித்து குளியல் அறையிலிருந்து தண்ணீர் சத்தம் வந்த ஒரு அறைக்கு வந்தேன். கதவை திறக்க கை நீட்டிய போது உள்ளிருந்து கதவு திறந்தது. அத்தை குளித்துவிட்டு வெளியே வந்தார். அவளது முகத்தில் நனைந்த முடியிலிருந்து சிறிய நீர்த்துளிகள் விழுந்து கொண்டிருந்தன.
அந்த நேரத்தில் சில நொடிகள் நான் அப்படியே நின்றேன். அத்தையின் அழகில் நான் மிகவும் தொலைந்து போனேன். எனக்கு சுயநினைவு போனது. கதவு மூடும் சத்தம் கேட்டதும் எனக்கு சுயநினைவு வந்தது. அத்தை என்னிடம், மோகன், நீ வந்துவிட்டாயா? என்னறைக்கு ஏன் வந்தாய்? உன்னறையில் தண்ணீர் வரவில்லையா என்று கேட்டாள். அப்போது நான் அத்தையிடம், உங்கள் குரல் எனக்கு கேட்கவில்லை, அதனால் நீங்கள் இன்னும் வீட்டிற்கு வரவில்லை என்று நினைத்தேன். எனக்கு குழாய் தண்ணீர் சத்தம் கேட்டது, அதனால் நான் உங்கள் அறைக்கு வந்தேன் என்று சொன்னேன். அதற்கு அவள், இன்று நான் வீட்டின் வாசலில் செருப்பை வைத்திருந்தேன், அதனால் நான் வீட்டில்தான் இருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாமல் இருந்திருக்கும். நீயும் போய் ஃப்ரெஷ் ஆகி வா, நான் தயாராகி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அத்தை தன் அறைக்கு சென்றாள். நானும் ஃப்ரெஷ்ஷாக என் அறைக்கு வந்தேன். சிறிது நேரம் கழித்து நாங்கள் இருவரும் எங்கள் அறைகளிலிருந்து தயாராகி மார்க்கெட்டுக்கு செல்ல வெளியே வந்தோம். அத்தை மிகவும் சாதாரண ஆடைகளில் தயாராக இருந்தார். ஆனாலும் அவர் மிகவும் அழகாக இருந்தார். அவரை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெண்ணின் இவ்வளவு அழகை நான் முதன்முறையாக பார்ப்பது போல் இருந்தது. அந்த நேரத்தில் நான் அடிக்கடி அத்தையை பார்த்து கொண்டிருந்தேன். அவள் என் அருகில் வந்து என் தலைமுடியை தடவி, மோகன், நீ எப்போது பார்த்தாலும் என்ன யோசனையில் மூழ்கியிருக்கிறாய்? சீக்கிரம் வா என்றாள். அத்தை சொன்னதை கேட்டு நான் மீண்டும் சுயநினைவுக்கு வந்து அவர்களுடன் மார்க்கெட்டுக்கு சென்றேன். அவள் வண்டியில் என் பின்னால் உட்கார்ந்ததும் அவள் தன் இரண்டு கைகளையும் என் தோள்களில் வைத்து பிடித்து கொண்டாள். மார்க்கெட்டில் அவள் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு நான் அவளை அழைத்து சென்றேன். வீட்டிற்கு வந்ததும் அத்தை என் கையை பிடித்து, அசோக், நீ ஒரு சரியான மனிதன் என்ற பெயர் உனக்கு முற்றிலும் பொருந்துகிறது. ஏனென்றால் நீ உண்மையில் அப்படியே இருக்கிறாய். மிகவும் சரியானவன். நீ சிறிதும் புகார் சொல்லவில்லை. நான் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு என்னை அழைத்து சென்றாய். அதனால் என் ஷாப்பிங் சீக்கிரம் முடிந்தது. இல்லை என்றால் உன் நண்பன் மோகன் என்னை ஒரு கடையில் விட்டு விடுவான். மற்ற இடங்களுக்கு நான் நடந்தே செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் அவன் வண்டியில் உட்கார்ந்திருப்பான். ஆனால் நீ என் எல்லா பைகளையும் தூக்கி கொண்டு என்னை எல்லா இடங்களிலும் வண்டியில் அழைத்து சென்றாய். அதனால் என் நேரம் நிறைய மிச்சமானது. இதற்கு பிறகு அத்தையின் முதுகில் தட்டுவதற்கு பதிலாக என் கன்னங்களை அன்பாக தட்டினாள். பின்பு ஒரு நாள் அலுவலகத்திற்கு நேரமாகிவிட்டது என்று சொல்லி என்னை அலுவலகத்திற்கு அழைத்து செல்ல சொன்னார்கள். அலுவலகத்தில் முதலாளியிடம் இது என் பையன் மோகன் என்று என்னை அறிமுகப்படுத்தினார். அத்தையின் இந்த நடத்தை எனக்கு வித்தியாசமாக இருந்தது. நான் அத்தையிடம் அலுவலகத்தில் இதை பற்றி கேட்க நினைத்தேன். ஆனால் அங்கு நிறைய பேர் இருந்ததால் நான் எதுவும் கேட்கவில்லை. பின்பு நானும் என் அலுவலகத்திற்கு சென்றேன். நான் அலுவலகத்திலிருந்து மாலை வீடு திரும்பியதும் அத்தையின் நடத்தை கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. வீட்டிற்கு வந்ததும் அத்தை என் கையை பிடித்து, இன்று நீ என் கூட அலுவலகம் வந்து எனக்கு பெரிய உதவி செய்தாய் என்றார். அத்தை என்னிடம் பேசிக் கொண்டிருந்த போது திடீரென்று இடி பலமாக அடித்தது. அந்த சத்தத்தால் அத்தை பயந்து என் முதுகின் பின்னால் ஒளிந்து கொண்டார். இடி சத்தம் நின்றதும் அத்தை என்னை விட்டு விலகி போகும்போது என் கன்னத்தை கிள்ளி, நீ சீக்கிரம் வீடு வந்தது நல்லது, பார், நீ வந்த சிறிது நேரத்தில் இவ்வளவு பலமாக மழை பெய்ய தொடங்கிவிட்டது என்றார். அத்தை என் மீது அதிகமாக அக்கறை காட்டத் தொடங்கினார். அவரது இந்த அக்கறை எனக்கு பிடித்திருந்தது. அதே நேரத்தில் அவர் மீது எனக்கு சில சந்தேகங்களும் இருந்தன.
அந்த நேரத்தில் அத்தை வாசலில் நின்று ஆர்வமாக மழையை பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் வெளியே செல்ல பயந்தார். அவர் முகத்தை பார்த்தால் அவர் மழையில் நனைய விரும்புவது தெளிவாக தெரிந்தது. உடனே நான் அவர் கையை பிடித்து அவரை வெளியே வளாகத்திற்கு அழைத்து சென்றேன். அத்தை மழையில் நனைய பயந்தார். ஆனால் நான் அவர் கையை பிடித்து மழையை அனுபவிக்க சொன்னேன். மழையை அனுபவிக்கும் போது அவர் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை பார்த்து நானும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அத்தையை பற்றி என் மனதில் என்ன உணர்வுகள் வந்தன என்பது எனக்கே புரியவில்லை. அத்தை ஒரு பாலிவுட் திரைப்படம் நடிகை போல மழையில் நனைய ஆரம்பித்தார். அவர் மழையில் குறும்புத்தனமாக என் அருகில் சுற்றி சுற்றி வந்து என் கையை பிடித்து நடனமாட முயற்சித்தார். அப்போது அத்தை என்னிடம், அசோக், நீ உண்மையிலேயே மிகவும் வித்தியாசமானவன். இன்று உன்னுடன் மழையில் நனைந்த போது நான் ஒரு திரைப்படத்தின் கதாநாயகி போலவும் நீ என் கதாநாயகன் போலவும் உணர்கிறேன் என்றார். அத்தை இதையெல்லாம் மிகவும் இயல்பாக சொன்னார். ஆனால் அது என் மனதில் ஒரு வித்தியாசமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. வீட்டிற்குள் நுழைந்ததும் அத்தை எனக்காக துண்டு கொண்டு வந்து என் தலைமுடியை துடைக்க ஆரம்பித்தார். அப்போது எங்கள் கண்கள் சந்தித்தன. அத்தை என்னை மிகவும் அன்பாக பார்த்தார். அசோக், நீ என்னுடன் பேசும் விதத்தில் மோகன் ஒருபோதும் பேசியதில்லை. அவன் எப்போதும் படிப்பில் பிஸியாக இருப்பான் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது நான் அவரிடம், அத்தை, உங்கள் முதலாளியிடம் என்னை மோகன் என்று ஏன் அறிமுகப்படுத்தினீர்கள்? இதன் பொருள் என்ன என்று கேட்டேன். இதை கேட்டதும் அத்தை திடுக்கிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். ஆனால் இரவில் தூங்கும் நேரத்தில் அத்தை என்னை தன் அறைக்கு அழைத்தார். இன்று எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது, இன்று நீ என்னுடன் தூங்க முடியுமா என்று கேட்டார். உதவி என்ற முறையில் நான் அத்தையின் அறையில் தூங்க ஒப்புக்கொண்டேன். அந்த இரவு அத்தையின் அறையில் தூங்கும்போது யாரோ எங்கள் அறையை உளவு பார்ப்பது போல் எனக்கு அடிக்கடி தோன்றியது. என் கண்கள் கதவுக்கும் ஜன்னலுக்கும் மாறி மாறி சென்றன. தூங்குவதற்கு முன்பு நான் அத்தையை பார்த்தபோது அவர் எனக்கு தெரிந்தார். அசோக், நீ இன்னும் தூங்கவில்லையா என்று அத்தை கேட்டார். யாரோ இந்த அறையை உளவு பார்ப்பது போல் எனக்கு தோன்றுகிறது என்று நான் பதிலளித்தேன். அதற்கு அத்தை, எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது, அதனால் தான் நானும் தூங்கவில்லை என்றார். இது நம்முடைய பிரம்மையாக இருக்கலாம் என்று சொல்லி அத்தை என் மீது கையை வைத்து தூங்க முயற்சித்தார். சிறிது நேரம் கழித்து திடீரென்று அறையின் விளக்குகள் எரிந்தன. யாரோ அம்மா என்று அழைத்தார்கள். இந்த சத்தத்தால் நானும் அத்தையும் தூக்கத்தில் இருந்து எழுந்தோம். பார்த்தால் மோகன் எதிரில் நின்று கொண்டிருந்தான். அவன் எங்களை பார்த்து தன் அம்மாவிடம், அம்மா, நீ என்ன செய்கிறாய்? அசோக் என் நண்பன். இது போன்ற விஷயங்கள் உனக்கு தவறாக தெரியவில்லையா? உன்னை அம்மா என்று சொல்லக்கூட எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்றான். நான் மோகனிடம், மோகன், நீ தேவையில்லாமல் இப்படி நினைக்காதே. அத்தை பயந்ததால் என்னை தன்னறையில் தூங்க அழைத்தார் என்றேன்.
ஆனால் அத்தை என் மீது கை வைத்திருந்த விதத்தை பார்த்தால் யாருக்கும் தவறான எண்ணம் வரலாம். மோகன் தன் அம்மா மீது தகாத வார்த்தைகளை பேச ஆரம்பித்தான். அதை கேட்கும் பொழுது அவன் திடீரென்று வீட்டிற்கு வந்தது போல் தெரியவில்லை. இது அவனுடைய திட்டம் போல் இருந்தது. நான் மோகனிடம், மோகன், இந்த சின்ன விஷயத்திற்காக நீ அத்தையின் மீது இப்படி குற்றம் சாட்டலாமா? நீ வேறு ஏதாவது கோபத்தை வெளிப்படுத்துகிறாய் என்று நினைக்கிறேன். நீ வெளிநாடு சென்றாய் என்று சொன்னாயே, திடீரென்று எப்படி வீட்டிற்கு வந்தாய் என்று சொல்லு என்றேன். அதற்கு மோகன், நான் வெளிநாடு செல்ல முடியாது. ஏனென்றால் என் அம்மாவிடம் அவ்வளவு பணம் இல்லை. அம்மாவால் பணம் ஏற்பாடு செய்ய முடியவில்லை. அதனால் நான் என் மாமாவிடம் கொஞ்சம் பணம் வாங்க சென்றேன். நான் மாமாவிடம் சென்றதை அம்மாவிடம் சொல்லவில்லை. அன்று நான் மாமாவிடம் பணம் வாங்க சென்றபோது அவர் அம்மா பற்றி சில விஷயங்களை சொன்னார். அதை நான் முன்பு கவனிக்கவில்லை. என் மாமா என் அம்மாவுக்கு ஒரு அந்நிய ஆணுடன் தவறான தொடர்பு இருப்பதாக சொன்னார். அவர் சொன்னதை நான் நம்பினேன். ஏனென்றால் அவர் சொன்னதை சந்தேகிக்க எந்த காரணமும் இல்லை. என் அப்பா இல்லாத போதும் அம்மா இவ்வளவு அலங்காரமாக இருந்தார். ஆனால் இது யாருக்காக என்று நான் கவனித்ததில்லை. அன்று மாமா என் கண்களை திறந்தார். அப்போதுதான் நான் அம்மாவின் மீது ஒரு கண் வைக்க திட்டமிட்டேன். அந்த நேரத்தில் நீயும் நகரத்திற்கு வர இருந்தாய். என் திட்டத்தின்படி நான் வெளிநாடு செல்வதாக சொல்லி அம்மாவுடன் தங்க வற்புறுத்தினேன். என் அம்மா உன்னை தவறாக வழிநடத்த தொடங்குவார் என்று எனக்கு தெரியும். உங்கள் இருவருக்கும் இடையே என்ன நடக்கிறது என்பது எனக்கு புரிந்தது. அசோக், நான் உன்னை குற்றம் சொல்லவில்லை. உண்மையான தவறு என் அம்மாவினுடையது. அவளுடைய எண்ணம் கெட்டுவிட்டது. நீ அவளுடைய பேச்சை கேட்டு ஏமாந்திருப்பாய் என்றான். மோகன் அமைதியானதும் நான் அவனிடம், நீ உன் அம்மா மீது குற்றம் சாட்டினாய். இப்போது சந்தோஷமாக இருக்கிறாயா? இன்னும் ஏதாவது மீதம் இருந்தால் சொல்லு. ஏனென்றால் உனக்கு இனி பேச வாய்ப்பு கிடைக்காது என்றேன். மோகன், நீ எங்களை பார்த்தாய், ஆனால் நீ பார்க்க வேண்டியதை பார்க்கவில்லை. அவர் என்னை அலுவலகத்திற்கு அழைத்து சென்றார். ஏனென்றால் அவருடைய புதிய முதலாளி அத்தையை தவறான முறையில் கண்காணிக்கிறார். அதனால் அவர் தனியாக இல்லை, அவருடன் அவரது 22 வயது மகன் இருக்கிறான் என்பதை காட்ட வேண்டும். முதலாளிக்கு தன் மகனின் பயத்தை காட்ட அவர் என்னை அலுவலகத்திற்கு அழைத்து சென்றார். உன்னை அலுவலகத்திற்கு அழைத்த போது நீ ஒருபோதும் போகவில்லை. இப்போது கூட அவர் என் மீது கை வைத்து தூங்கி கொண்டிருந்தார். ஏனென்றால் அவர் எனக்கும் உனக்கும் வித்தியாசம் பார்க்கவில்லை. நீ மற்றவர்கள் சொல்வதை கேட்பதற்கு பதிலாக உன் அம்மாவை புரிந்து கொள்ள முயற்சி செய்திருந்தால் உன் வாயிலிருந்து உன் அம்மாவை பற்றி இதுபோன்ற வார்த்தைகள் வந்திருக்காது. எனக்கு சில நாட்களிலேயே அத்தை வீட்டிலிருந்தும் தனிமையில் இருந்தார் என்று எனக்கு புரிந்தது. அவருடைய மகன் அவருடன் இருந்ததால் அவர் உனக்காக இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் உனக்காகவே வாழ்ந்தார். ஆனால் அம்மாவுக்கு உதவி செய்ய வேண்டிய பொறுப்பு உனக்கு வந்தபோது நீ அம்மா மீது கவனம் செலுத்தாமல் உன் சொந்த உலகில் தொலைந்து மற்றவர்கள் சொல்வதை கேட்டு அம்மாவை சந்தேகப்பட்டாய். நான் பேசிக் கொண்டிருக்கும் போது அத்தை என் தோளில் கை வைத்து, அசோக், உன்னிடம் இருக்கும் புத்திசாலித்தனம் மோகனிடம் இல்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் நான் அவனை எதற்காகவும் கஷ்டப்பட வைத்ததில்லை. அவனுக்கு எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் கொடுத்தேன்.
ஆனால் இன்று என் மகன் என் அன்புக்கு பதிலாக என்னை சந்தேகப்பட்டு விட்டான் என்றார். அப்போது அத்தை, மோகன், உன் மாமா மாமி நம் இருவருக்கும் இடையில் தூரத்தை உருவாக்க உனக்கு எதிராக பேசினார்கள். ஏனென்றால் நான் உன் அப்பாவின் சொத்தில் உன் பங்கை கேட்க உன் மாமாவிடம் சென்றேன். ஆனால் அவர் எனக்கு எதுவும் கொடுக்க மறுத்துவிட்டார். அப்போது நான் அவர்களை நீதிமன்றத்திற்கு இழுத்து செல்வேன் என்று மிரட்டினேன். உன் அப்பாவின் உரிமையை உனக்காக கேட்க சென்றேன். ஏனென்றால் உன் ஆசைகளை நான் அழிக்க விரும்பவில்லை. உன்னை பெரிய நகரத்தில் படிக்க வைக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை இருந்தது. ஆனால் நீ இவ்வளவு சீக்கிரம் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு ஏமாந்து விடுவாய் என்று எனக்கு தெரியாது. நீ உன் அம்மாவின் அன்புக்கு இதைத்தான் பரிசாக கொடுத்தாய் என்று சொல்லி அத்தை அழ ஆரம்பித்தார். அத்தை சொன்னதை கேட்டு மோகனுக்கும் உண்மை புரிந்தது. அவன் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு தன் அம்மாவை நம்பாமல் அத்தை மற்றும் என்னையும் தவறாக நினைத்தான். மோகன் தனது தவறை உணர்ந்ததும் அத்தையிடம் அழுது மன்னிப்பு கேட்டான். அவர் ஒரு அம்மா, அதனால் அவர் உடனே தன் மகனை மன்னித்து விட்டார். மன்னிப்பு கேட்ட பிறகு அவன் என்னை தன் வீட்டில் தங்குமாறு வற்புறுத்த ஆரம்பித்தான். ஆனால் நான் இனிமேல் அங்கு இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த அம்மாவுக்கும் மகனுக்கும் தங்கள் உறவை சரி செய்ய நேரம் தேவைப்பட்டது. மோகன் தன் அம்மாவின் நேர்மையையும் தனக்காக அவர் செய்த போராட்டத்தையும் பார்க்க வேண்டியிருந்தது. ஏனென்றால் தன் அம்மாவின் கடின உழைப்பின் அருமை அவனுக்கு தெரியவில்லை. நான் சிறு வயதிலிருந்தே என் வீட்டின் வறுமையை பார்த்தேன். அதனால் நான் சிறு சிறு வேலைகளை செய்தேன். இப்போது என் நண்பரின் வீட்டிலிருந்து வெளியேறினேன். நண்பர்களே, இன்று பெற்றோர்கள் குழந்தைகளின் எல்லா ஆசைகளையும் உடனுக்குடன் நிறைவேற்றி விடுகிறார்கள். குழந்தைகள் அதற்கு பழகி விடுகிறார்கள். குழந்தைகளின் ஆசைகளை நிறைவேற்ற முடியாவிட்டால் குழந்தைகள் உடனே கோபமடைந்து அவர்களை கெட்ட வார்த்தைகளால் திட்டத் தொடங்குகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலைகளை தவிர்க்க பெற்றோர்கள் குழந்தைகளின் எல்லா ஆசைகளையும் உடனே செய்து விடாமல் அந்த ஆசையை போராடி கஷ்டப்பட்டு பெறக்கூடிய வழியை கற்றுக் கொடுங்கள். அதுதான் அவர்களுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். நன்றி.